ஆவி பறக்கும் டீ கடை, அவ வந்ததனால பூக்கடை.
மேகம் கருக்குது டக்கு சிக்கு டக்கு சிக்கு, மின்னல் இடிக்குது டக்கு சிக்கு டக்கு சிக்கு, சோறல் அடிக்குது டக்கு சிக்கு டக்கு சிக்கு, இதயம் துடிக்குது. நல்லா மந்தாரமாக மழை மேகமாக இருக்கே, என்ன ஒரு ரொமான்டிக் ஃபீலிங். நாலு பஜ்ஜியும் ஒரு டீயும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படியே லைட்டாக என் புருஷனை கூட ரொமான்ஸ் பண்ணால் அதை விட சூப்பராக இருக்கும். ஹம், புத்தி எங்கே போது பாரு. ஐயையோ, துணியை காய போடணுமே, இல்லைன்னா அத்தைகளையும் மேடையில் வந்துடும். என்னத்த துணியை எடுக்க காய போட, டெய்லி இதைத்தான் பண்ணியோம். ஒரு ஆட்டத்தை போடுவோம். சின்ன பொண்ணு பாட்டை போடுறேன்.
ஆவி பறக்கும் டீ கடை, அவ வந்ததனால பூக்கடை.
ஏன் இந்தாடி குமரி, மழை தூரிக்கிட்டு இருக்கே, துணியை எடு. என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கா பாரு. அடியே மழை தூறுதுடி, அம்முட்டு துணியை நனையுது, எடுட்டி. ஐயோ, அந்த வயசான காலத்துல என் ஆவிய ஜீவனெல்லாம் வாங்குறாளே.
ஐயோ அம்மா பேய்! அத்தே நீங்களா அத்தே? நான் கூட பயந்தே போயிட்டேன் தே.
நான் பேயாட்டி உனக்கு? நீ தாண்டி பேய் கணக்கா ஆடிக்கிட்டு இருந்தா. ஒழுங்கு மரியாதை துணி எடுத்துட்டு கீழே வாட்டி.
இந்த ஒன் மினிட்ல எடுத்துட்டு வந்துடுறேன் தே. நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததா, அதை லைட்டா மெய் மறந்து ஒரு ஆட்டத்தை போட்டுட்டேன் தே. சாரி
சாரி பூரின்னு நடிக்காதட்டி. வெள்ளை துணியை பூரா நான் துவைச்சிருக்கேன், நீ துவைச்சாலும் உனக்கு அந்த வழி தெரியும். மழை வந்துச்சா ஆடியாலாம், இவன் பெரிய மயிறு தொகை விரிச்சு ஆடுவான்.
அத்தை, கூல் டவுன் கூல் டவுன். நான் எல்லா துணியும் வீட்டுக்குள்ள போட்டு இன்னும் நல்லா காய வச்சு தந்துடுறேன். அப்புறம் வந்தது வந்துட்டியா மாடிப்படி ஏறி இந்த துணி கூடையை மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு இறங்கிட்டேன்னா மற்ற துணியை நான் சேதாரம் இல்லாமல் கீழே கொண்டு வந்து சேர்த்துறேன் தே.
என் தலை எடுத்து என் கேரக உன்னைய போய் மருமகளா கட்டி கூட்டியாந்துட்டேன். தொலைகிறேன்டி தொலைகிறேன், நான் தூக்கிட்டு போய் தொலையேன். மரியாதையை வெள்ளை துணியை பூரா பத்திரமா எடுத்துட்டு வந்து இறங்கு.
ஆத்தாடி, நல்ல வேலை நம்ம அத்தை கொஞ்சம் நல்ல மூட்ல இருந்ததுனால லைட்டா கிழிச்சிட்டு போயிட்டாயா. இல்லைன்னா அத்தை கிழவி இனி இறக்குறக்கையா ஆஞ்சு விட்டுருப்பா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்னைய மாதிரி மலையை பார்த்தோன்னா ஆடுவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வரட்டா?